அக்கா உங்களுக்கு ஃபோன் அடித்தேன், ரொம்ப நாளாக அடிச்சுக்கிட்டு இருக்கேன், எடுக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து ஒரு கஸ்டமர் ஃபோன் அடித்து சொன்னாங்க. இல்லை நான் அடித்து நீங்கள் அடிச்சிங்கன்னா நான் எப்போதுமே எடுப்பேனே அப்படின்னு சொன்னேன். வெளியே இருந்தால் மட்டும் தான் எடுக்காமல் இருப்போம், மித்த ரீதியாக ஃபோன் வந்தால் எடுக்க தான் செய்வேன். ஆனால் வந்து இந்த கஸ்டமர் நம்மகிட்ட கேட்டிருந்தது டபுள் சாக்லேட் வந்து கேட்டிருந்தாங்க. மில்க் சாக்லேட்டும் டார்க் சாக்லேட்டும் போட்டு ப்ரௌனி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் நான் இப்போ வந்து ப்ரௌனி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சாக்லேட் போட்டதுனால சாக்லேட் நல்லா மெல்ட் ஆகி வரணும்னு அவங்களுக்காக குட்டி குட்டியாக வச்சு அவங்க கேட்ட மாதிரி செஞ்சாச்சு. நம்ம பசங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வந்துடுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வந்து பொட்டேட்டோ இதை வந்து நான் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் மைனஸ் வச்சுருக்கேன். அது சாஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து வீட்டிலையே தான் செஞ்சது. சாஸ் மட்டும்தான் கடையில் வாங்கினது, டொமேட்டோ சாஸு. இந்த மைனஸ்லாம் வீட்டில் செஞ்சது தான். பசங்க எல்லாம் வந்து சாப்பிட்டுச்சு, ஹாப்பியாக இருந்துச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் வேணும் ஆர்டர் செய்கிறதுக்கு ஸ்க்ரீனை.